அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா பல சிறப்பு அம்சங்களை கொண்ட ஒரு திருக்கோவில். அதிலும் குறிப்பா நம்ம அத்தனை பேரும் பயப்படுற ஒரு விஷயம் என்னன்னா சனி தோஷம். சனி தோஷம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு திருக்கோவில். அது மட்டும் இல்லாம ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், இது எல்லாமே நிவர்த்தி செய்யக்கூடிய கோவில். அதுக்கான சிறப்பு அபிஷேகம் அதெல்லாம் இங்கே நடைபெறுது. அது இதை பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு முழுமையாக பாருங்கள். அதே நேரத்தில் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவிலானது தென்பொன்பரப்பி அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கிற ஒரு அற்புதமான சிவாலயம். இந்த கோவிலில் தான் சித்தர்களின் தலைமை குரு அப்படின்னு போற்றக்கூடிய காகபுஜண்டருடைய ஜீவ சமாதி அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோவில். இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலுக்கான வழி, இது எல்லாமே இந்த வீடியோவோட நிறைவுல சொல்றேன். இப்போ இந்த அற்புதமான கோவிலுக்குள்ள போயிட்டு இங்க இருக்கும் எம்பெருமான் ஈசனையும் அம்பாலையும் பிரதான தெய்வங்களையும் சித்தர் காகபுஜண்டரையும் தரிசனம் பண்ணலாம். அப்படி தரிசனம் பண்ணும் இந்த அற்புதமான வேலையை பயன்படுத்தி இந்த கோவிலோடைய தல புராணத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் கிடையாது. என்ட்ரன்ஸில் ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா அம்மையப்பர் வந்து நந்தி மேலே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிலை தான் இந்த கோவிலில் இருக்கு. நம்ம அதை கடந்து உள்ளே வந்தோம்னா பலிபீடம், நந்தி மண்டபம் இது எல்லாமே இருக்கு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நந்தியோட திருநாமம் பார்த்தீங்கன்னா பால நந்தி. அதாவது இந்த கோவிலில் நந்தீஸ்வரர் பார்த்தீங்கன்னா பாலனாக, அதாவது கன்றாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவருக்கு பால நந்தி அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. இந்த பால நந்தியின் கொம்புகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து தரிசனம் பண்றாரு. அதுவும் தமிழ் மாதமான ஆவணி மாதத்துல பௌர்ணமி அன்னைக்கு வந்து காலையில ஆறு மணில இருந்து ஏழு முப்பது மணிக்குள்ள வந்து சூரிய பகவான் தரிசனம் பண்றாரு. அதே மாதிரி பங்குனி மாசத்துல உத்தர நட்சத்திர நாள்லயும் வந்து சூரிய பகவான் அதே குறிப்பிட்ட நேரத்துல தரிசனம் பண்றாரு. நந்தி, இந்த பால நந்தியோடைய கொம்புகளுக்கு இடைப்பட்ட பகுதியில சூரிய பகவான் சென்று அவருடைய ஒளி கதிர் மூலியமா சிவலிங்க திருமேனியில பட்டு தரிசனம் பண்றாரு இந்த கோவில்ல. அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா நந்தி சிலைக்கும் கருவறையில இருக்கிற சிவபெருமானுடைய சிலைக்கும் இடைப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னா எழுபது அடி, கிட்டத்தட்ட எழுபது அடி டிஸ்டன்ஸ் இருக்கு. இந்த எழுபது அடி டிஸ்டன்ஸை டிராவல் பண்ணி போயிட்டு தான் சூரிய பகவான் எம்பெருமான் ஈசனை தரிசனம் பண்றாரு இந்த திருக்கோவில்ல.
இப்போ நம்ம நந்தி எம்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு கோவிலோடைய கருவறைக்குள்ள போகலாம். இங்க கருவறையில பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பைரவருடைய சன்னதி இருக்கு. பைரவர் பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியா இருந்து இந்த கோவில்ல அருள் பாலிக்கிறாரு. பெரும்பாலான கோவில்ல பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான் சுயம்பு மூர்த்தியா இருப்பாரு. ஆனா இந்த கோவில்ல பைரவர் வந்து சுயம்பு மூர்த்தியா இருந்து அருள் பாலிக்கிறாரு. அப்புறம் அதே கருவறை மண்டபத்துல பார்த்தீங்கன்னா சேரன், சோழன், பாண்டியன் மூணு மன்னர்களும் பூஜித்த சிவலிங்கம் இருக்கு. அந்த சிவலிங்கத்துக்கான திருநாமம், அப்புறம் அந்த சிவலிங்கத்தை நம்ம பூ தரிசனம் பண்ணா நமக்கு என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்றத அங்க ரொம்ப அழகா எழுதி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலத்துக்கு இணையான ஸ்தலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவில்ல கருவறையில இருக்கக்கூடிய சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா பதினாறு பட்டைகள் கொண்ட சிவலிங்கம். அதுவும் இந்த சிவலிங்கத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு அடி உயரம் கொண்ட சிவலிங்கம். இந்த பிரம்மாண்ட அதி அற்புத சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா காகபுஜண்டர் தான் பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு பண்ணியிருக்காரு. அதுக்கான காரணம் எல்லாமே நம்ம இதுக்கப்புறம் பார்க்கலாம். அதிலும் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா நவபாஷாணத்துக்கு நிகரான சூரிய காந்த தன்மை கொண்ட கல்லால் செய்யப்பட்ட சிவலிங்கம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிவலிங்கத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு அடி உயரம் கொண்ட சிவலிங்கம். அது மட்டும் இல்லாம பிரம்மா மற்றும் விஷ்ணுவோடைய பீடங்கள் மேல இந்த சிவலிங்கம் கம்பீரமா அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு கோவில்ல கருவறையில நின்னீங்கன்னா மும்மூர்த்திகளையும் தரிசனம் பண்ண பலன் நமக்கு கிடைக்கும் விதமா இந்த கோவில்ல இருக்கிற சிவலிங்கத்தை காகபுஜண்டர் பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கக்கூடிய கருவறையில பாத்தீங்கன்னா எண்ணற்ற தீபங்கள் எரிஞ்சாலும் அதுல ஒரு தீபம் மட்டும் நின்று நின்று, அதாவது அந்த தீபத்துடைய ஒளி பார்த்தீங்கன்னா துடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் காகபுஜண்டர் இன்னும் அந்த கருவறையில வாழ்ந்துட்டு இருக்கார் அப்படின்றத தான் சொல்றாங்க. ஆனா இதே கோவில்ல அவர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கான ஜீவ சமாதி பீடமும் இருக்கு. அவருடைய உடல் தான் இந்த மண்ணுல போயிருக்கும் போல இருக்கு. அவருடைய ஆத்மா தீப ஒளியா எப்படி வள்ளலார் வந்து ஜோதி ஸ்வரூபமா ஆனாரோ அதே மாதிரி காகபுஜண்டர் இங்க ஜோதி ஸ்வரூபமா இருக்கிறாரோ அப்படின்னு தோணுது அதை பார்க்கும்போது. ஏன் எந்த சித்தருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இவருக்கு இருக்கு, அதுவும் சித்தர்களின் தலைமை குரு அப்படின்ற அளவுக்கு ஒரு பெருமை கொண்ட சித்தரா இவர் இருக்காரு அப்படின்னா, ஏன்னா அகத்தியருக்கே இந்த இது கிடையாது. அகத்தியருக்கு மா முனிவர் அவருக்கே இந்த சிறப்பு கிடையாது. ஏன் இவருக்கு மட்டும் பதினெட்டு சித்தர்கள்ல கூட இவர் கிடையாது. ஆனா சித்தர்களின் தலைமை சித்தர் அப்படின்னு போற்றக்கூடிய இடத்துல இவர் ஏன் இருக்காரு அப்படின்னா, இவர் பதினாறு முகங்கள் கூடிய சிவலிங்கத்தை தரிசனம் பெற வேண்டி, அதாவது எம்பெருமான் ஈசனை பதினாறு முகங்களோட தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக கடுமையான தவம் இருந்திருக்காரு. இவருடைய தவத்தை கண்டு மனம் மகிழ்ந்த எம்பெருமான் ஈசன் இவருக்கு பதினாறு முகங்களோட வந்து காட்சி கொடுத்திருக்காரு. இப்ப நம்ம கோவிலோட வெளிப்பிரகாரத்துல இருக்கக்கூடிய முருகன் சன்னதிக்கு வந்திருக்கோம். முருகனை தரிசனம் பண்ணிட்டு நம்ம காகபுஜண்டர் பத்தி கொஞ்சம் விவரமா பார்க்கலாம். ஏன்னா இந்த கோவில்ல இந்த சன்னதியில இருக்க முருகன் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு திருக்கரங்களுடன் வள்ளி தேவ சமேதரா பறக்கும் மயில் மீது அமர்ந்தபடி காட்சி தராரு. அதுவும் இந்த சிலையோட உயரம் பார்த்தீங்கன்னா எட்டு அடிக்கு உயரமான ஒரு சிலையை அமைச்சிருக்காங்க, ரொம்ப பிரம்மாண்டமா. அதே போல் முருகனுக்கு வலது பக்கம் இருக்கும் வள்ளி தலை பார்த்தீங்கன்னா சற்று சாய்ந்த கோலத்துல நிற்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அப்புறம் இந்த கோவில்ல வந்து சிவபெருமான் காகபுஜண்டருக்கு பதினாறு முகங்களோட வந்து காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இந்த மாதிரி தோற்றத்துல இந்த மாதிரி கோலத்துல யாருக்குமே சிவபெருமான் காட்சி கொடுத்ததே கிடையாது. காகபுஜண்டருக்கு மட்டும்தான் இந்த அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த அரிய வாய்ப்பு இந்த கோவிலில் வர அத்தனை பேருக்குமே கிடைக்கணும்னு ஆசைப்பட்ட காகபுஜண்டர் தான் இந்த சிவலிங்கத்தை வடிவமைக்கிறார். அதாவது பதினாறு பட்டைகள் கொண்ட பதினாறு முகங்களாக அதை வடிவமைச்சு பிரதிஷ்டை செஞ்சு இந்த கோவிலுக்கு வர அத்தனை பேருக்குமே இந்த சிவபெருமானுடைய பதினாறு முகங்களையும் கண்டு தரிசனம் பண்ற பலனும் திருப்தியும் கிடைக்கணும். அதே நேரத்துல இந்த பதினாறு பட்டைகளுக்குள்ள பதினாறு வகையான லட்சுமிகளையும் அடக்கியிருக்காரு. அது போக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரம்மாவும் விஷ்ணுவுமே இங்க பீடமாக இருந்து அந்த சிவலிங்கத்தை தாங்கி பிடிச்சிருக்காங்க. அதனால இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்றவங்களுக்கு பதினாறு வகை செல்வங்களும் கிடைக்கணும், அவங்க வாழ்க்கையில இருக்கிற தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வச்சுட்டு எம்பெருமான்ட்ட இந்த சிவலிங்கத்தை அவரு பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அவ்வளோ சிறப்பு மிக்க திருக்கோவில தான் நம்ம இன்னைக்கு தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனாலதான் இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா சனி தோஷம் நிவர்த்தி, அப்புறம் செவ்வாய் தோஷம், கால சர்ப்ப தோஷம், அப்புறம் ராகு கேது தோஷம், சந்திர தோஷம், இது எல்லாமே நிவர்த்தி ஆக செய்ய வேண்டி நிறைய பக்தர்கள் வந்து தரிசனம் பண்றாங்க. அப்புறம் மெயினாக கடன் தொல்லை, கடன் தொல்லை நிவர்த்தி ஆக வேண்டி இந்த செவ்வாய் தான் இந்த கடனுக்கு வந்து ஒரு மூலாதிபதினு கூட சொல்லணும் வைங்களேன். இந்த செவ்வாய் தோஷம் இருந்துட்டுனா நிறைய கடன் பிரச்சனை வரும். இந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீர வேண்டி இந்த கோவிலுக்கு வந்து நிறைய பக்தர்கள் தரிசனம் பண்றாங்க. அதுவும் குறிப்பா பிரதோஷ நாட்கள்ல வந்து தரிசனம் பண்றாங்க. இப்ப நம்ம கோவிலோடைய வெளிப்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய காகபுஜண்டருடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்க அவர் மட்டும் இல்ல, அவர் துணைவியாரும் சேர்ந்து தான் இங்க ஜீவ சமாதி அடைஞ்சாங்க. இந்த ஊர்ல அவர் வந்து தனிமை வேண்டி இந்த ஊர்ல வந்து சில காலம் தங்கி இருந்திருக்காரு. தங்கியிருந்து அவருடைய இறுதி நாட்கள் இங்கே, அதாவது சிவலிங்க பிரதிஷ்டை செஞ்சு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அவர் இங்கேயே ஜீவ சமாதி அடைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஊர் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன தென்பொன்பரப்பி அப்படின்ற ஊர். இந்த ஊருக்கான பெயர் காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல இந்த ஊர்ல பொண்ணும் பொருளும் கொட்டி கடந்திருக்கு. மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சேரன் சோழ பாண்டியன் அவங்களுடைய கஜானாவே இந்த ஊர்ல தான் இருந்திருக்கு. அவங்க பல இடங்களுக்கு சென்று பல சிற்றரசர்கள் பல பேரரசர்களை போர்ல வென்று அங்கிருந்து பொன் பொருள் எடுத்துன்னு வந்து இங்கே தான் வச்சாங்க. அவங்களுடைய கஜானாவா இந்த ஊர் தான் இருந்தது அப்படின்றதுனால தான் இந்த ஊருக்கு பொன்பரப்பி அப்படின்ற பெயர் இருந்திருக்கு. இப்போ தென்பொன்பரப்பி அப்படின்னு பெயர் வந்து வழங்கலா இருக்கு. அப்புறம் குறிப்பாக ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா? இந்த தோஷத்துக்கான நிவர்த்தியாக இந்த கோவிலில் இருக்கிற பால நந்திக்கு வந்து அபிஷேகம் பண்றாங்க. அப்படி அபிஷேகம் பண்ணும்போது அந்த பால் வந்து நீல நிறமாக மாறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த கோவில் இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்ற விஷயத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி ஒரு சின்ன கோவிலாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனால் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன கோவிலாக தான் இருக்கு. ஆனால் ஒரு காலத்தில் மிக பிரம்மாண்டமான கோவில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஏக்கர்ல இந்த கோவில் இருந்திருக்கு. ஒரு காலகட்டத்தில் முகலாய படைகளுடைய இந்த படையெடுப்பு போர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து பெரும்பாலான அளவு அழிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் இந்த பொன் பொருள் எல்லாமே கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் காலப்போக்கில் இந்த கோவிலே கொஞ்சம் அழிக்கப்பட்டு மிச்சம் இருக்கிறது தான் இப்போ கோவிலாக இங்கே இருக்கு. கோவில் இப்போ பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலும் இந்த கோவிலில் குடியிருக்கும் எம்பெருமான் ஈசனுடைய கருணையோ அளவில் சொல்லி குறிப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கருணை உள்ளம் கொண்டவர், ஆற்றல் மிக்க இறைவனாகத்தான் இங்கே காகபுஜண்டர் வந்து பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. பொதுவாக நம்ம வாய்மொழி சொல்ல ஒரு வார்த்தை அதிகமாக யூஸ் பண்ணுவோம். மூர்த்தி சிறியதாயினும் அதன் கீர்த்தி பெரியது அப்படின்னு ஒரு வாக்கியம் நம்ம அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மூர்த்தியே பெருசு, அப்புறம் அதோட கீர்த்தி எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கோவிலில் இருக்கிற சிவலிங்கமே அஞ்சு புள்ளி அஞ்சு அடி உயரம் கொண்ட சிவலிங்கம், பிரம்மாண்ட சிவலிங்கம். அப்போ மூர்த்தியே பெருசு தானே, அப்போ கீர்த்தி எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்றத நீங்களே மறுபடியும் யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி இருக்கிற கோவிலையாவது காப்பாற்றி நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அவங்களும் வந்து தரிசனம் பண்ணணும், அவங்களும் பலன் பெறணும். அதை இந்த இடத்துல நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஸோ இருக்கிறதையாவது காப்பாற்றுங்க, தயவு செஞ்சு இருக்கிறதையும் விட்டுறாதீங்க. அது நம்ம கையில தான் இருக்கு, நம்ம மற்றவங்கள குறை சொல்லவே கூடாது. ஓகே, இந்த சிறப்புமிக்க திருக்கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் தென்பொன்பரப்பி அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் குடிக்கொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசன் சொர்ணபுரீஸ்வரர் என்னும் திருநாமத்திலையும், தாயால் பார்த்தீங்கன்னா உமையால் சொர்ணாம்பிகை என்னும் திருநாமத்தில் அருள் பாலிக்கிறாங்க. மேலும் குறிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். இந்த கோவிலுக்கான திருப்பணி நடக்கும்போது நீங்கள் வந்து பொருள் உதவி செஞ்சீங்கன்னா காசியில கங்கை நதி கரையில ஆயிரம் சிவாலயம் கட்டி கும்பாபிஷேகம் செய்த பலனும் புண்ணியமும் உங்களை வந்து சேரும் அப்படின்னு இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெற்கு புற கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்கன்னு இங்க ஒரு போர்டில் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கோவிலோட தலப்புராணம் இருக்கக்கூடிய போர்டில் கொடுத்துருக்காங்க.
இந்த சிறப்புமிக்க கோவிலுக்கு வரத்துக்கான பஸ் வசதி பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல இருந்து இருக்கு. கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், சின்ன சேலம் இங்க இருந்தெல்லாம் பஸ் வசதி இருக்கு. அதேமாரி ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னாலும் விழுப்புரம், அப்புறம் கள்ளக்குறிச்சி ரயில் நிலையம் இந்த கோவிலுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்குது. அதாவது தென்பொன்பரப்பிக்கு மிக அருகாமையில் இருக்குது. நீங்கள் விழுப்புரத்துல இருந்தோ இல்லை ஆத்தூர், சின்ன சேலம் இங்கேருந்தோ நீங்கள் வரீங்கன்னா கூகுள் மேப் உதவியை நாடிக்கிங்க. அங்கே கூகுள் மேப்பில் தென்பொன்பரப்பி சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா எக்ஸாக்டாக நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்து சேர்ந்துடலாம். அப்புறம் நீங்கள் வர நாள் பார்த்தீங்கன்னா பிரதோஷம், மகா சிவராத்திரி இது போல் ஒரு அற்புதமான நாளில் வந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.